லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் லட்சாதிபதி. தொழில் நிலையானதாக இருக்கும். பல தொழில்களையும் செய்வார். சகோதரர்களாலும் நண்பர்களாலும் லாபம் உண்டு. அரசாங்கத்தின் ஆதரவு கிட்டும். சிறந்த கல்வியை பெற்றவர். அனைவருக்கும் உதவி புரியக்கூடிய தன்மை இருக்கும். சிலர் இசை சம்பந்தப்பட்ட துறையில் லாபத்தை ஈட்டுவர். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவார். மூத்த சகோதரருக்கு கண்டத்தை தரும். செல்வாக்கும் அந்தஸ்தும் கூடும். செய்யும் தொழில் அதிக லாபத்தை தரும். நல்ல வேலையாட்கள் அமைவர். கமிஷன் தொழில் புரிவோருக்கு நல்ல வெற்றியை தரும். ஏஜென்சி நடத்துவோர் நல்ல லாபம் பெறுவர். எதையும் திறம்பட முடிக்கும் ஆற்றல் இருக்கும். இந்த 11ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி கெட நேர்ந்தால் வேலையாட்களே எதிரிகளாக மாறுவர். என்னதான் திறமை இருந்தாலும் சில சமயங்களில் கெட்ட பெயரை பெற்றுத்தரும். இவை பொதுவான பலன்களே.